ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது குரூப் 2 2A சிலபஸில் ஹிஸ்ட்ரியில் சிந்துவெளி நாகரிகம் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் வந்து நம்ம பார்த்தாச்சு. இப்போ 9th ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்கிற சிந்துவெளி நாகரிகத்தை வந்து இப்போ நம்ம இந்த லெசனில் பார்க்கலாம். இது வந்து லெசன் 2ல் வந்து கொடுத்துருக்காங்க. 2.5 மட்டும் இதில் வந்து கவர் ஆகும் சிந்துவெளி நாகரிகம். அது இல்லாமல் 11th எத்திக்ஸ்லேயும் இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். 9th பார்த்தோம் அப்படின்னா பண்டைய நாகரிகங்கள் அப்படிங்கிற லெசனில் 2.5ல் வந்து சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஹெட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. சிந்துவெளி நாகரிகம் ஹராப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படும் சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் சுமார் 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள் பரவி இருந்தது. அப்போ ஹராப்பா நாகரிகம் அப்படின்னாலும் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னாலும் ஒன்று தான். எத்தனை கிலோமீட்டர் பரவி இருந்தது அப்படின்னா 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் வந்து பரவி இருந்தது. மேற்கே பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் உள்ள சுட்கா ஜென்டோர், வடக்கே வந்து ஷாட்டுகை, அது வந்து எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தான், கிழக்கே வந்து ஆலம்பூர் கீர் உத்தரப்பிரதேசம் இந்தியா, தெற்கே தைமாபாத் மகாராஷ்டிரா இந்தியா. இதுதான் வந்து என்னுடைய எல்லை. மேற்கே பார்த்தோன்னா பாகிஸ்தான், அது வந்து என்ன அப்படின்னா பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் உள்ள சுட்கா ஜென்டோர் அப்படிங்கிறதா வந்து அதனுடைய எல்லை. மேற்கு பகுதி வந்து எது எல்லை அப்படின்னா பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் உள்ள சுட்கா ஜென்டோர். வடக்கே பார்த்தோன்னா ஷாட்டுகை, ஷாட்டுகை அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தான், கிழக்கே வந்து ஆலம்பூர் கீர், ஆலம்பூர் கீர் உத்தரப்பிரதேசம் இந்தியா, தெற்கே வந்து தைமாபாத், தைமாபாத் அப்படிங்கிறது மகாராஷ்டிரா இந்தியா. இதுதான் வந்து என்ன அப்படின்னா இந்த நாகரிகத்தோட எல்லை பரப்பளவு. எந்த மேற்கே கிழக்கே வடக்கே தெற்கே வந்து எது எல்லைகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இதனுடைய முக்கிய பகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான் மற்றும் ஹரியானா இந்த பகுதியில் தான் வந்து இது வந்து அதிகமாக பரவி இருக்குது. முக்கிய பகுதிகள் வந்து குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான் மற்றும் ஹரியானா. அடுத்து திட்டமிடப்பட்ட நகரங்கள் முக்கியமானது அதில் எது அப்படின்னா பெருங்குளம். ஹராப்பா அப்படிங்கிறது பார்த்தோன்னா எங்கே இருக்குது அப்படின்னா பஞ்சாப் பாகிஸ்தானில் இருக்குது. இது வந்து முக்கியமானது, ஏதாவது பொறுத்துக மாதிரி கூட கேட்பாங்க. ஹராப்பா அப்படிங்கிறது பஞ்சாப் பாகிஸ்தான். மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது பார்த்தோன்னா சிந்து பாகிஸ்தான். ஹராப்பா அப்படிங்கிறது பஞ்சாப் பாகிஸ்தான், மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது சிந்து பாகிஸ்தான். தொலாவிரா அப்படிங்கிறது குஜராத். தொலாவிரா அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா குஜராத்தில் இருக்குது. காலிபங்கன் அப்படிங்கிறது ராஜஸ்தான். தொலாவிரா அப்படிங்கிறது குஜராத், காலிபங்கன் அப்படிங்கிறது ராஜஸ்தான் இந்தியா. லோத்தல் அப்படிங்கிறது குஜராத், லோத்தல் அப்படிங்கிறதும் குஜராத். பனாவலி, பனாவலி அப்படிங்கிறது ராஜஸ்தான், ராஜஸ்தானில் இருக்குது. பனாவலி அப்படிங்கிறது ராஜஸ்தான். ராக்கி கார்கி அப்படிங்கிறது ஹரியானா இந்தியா. அப்புறம் சுர்கோட்டா அப்படிங்கிறது குஜராத், சுர்கோட்டா அப்படிங்கிறது குஜராத். இது வந்து முக்கியமானது, இதை பார்த்து வச்சுக்கணும். ஹராப்பா அப்படிங்கிறது பஞ்சாப் பாகிஸ்தான், மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது சிந்து பாகிஸ்தான், டொலாவிரா அப்படிங்கிறது பார்த்தோன்னா குஜராத், குஜராத். காலிபங்கன் அப்படிங்கிறது ராஜஸ்தான், லோத்தல் அப்படிங்கிறது குஜராத், பனாவலி அப்படிங்கிறது ராஜஸ்தான், பனாவலி அப்படிங்கிறதும் ராஜஸ்தான். ராக்கி கர்கி அப்படிங்கிறது ஹரியானா, ராக்கி கர்கி அப்படிங்கிறது ஹரியானா, சுர்கோட்டா அப்படிங்கிறது குஜராத். இது வந்து சிந்துவெளி நாகரிகத்தினுடைய முக்கியமான நகரங்கள்.
அடுத்து ஹராப்பா நகரங்களில் கோட்டை சுவர்கள், நன்கு திட்டமிடப்பட்ட தெருக்கள், சந்துக்கள், கழிவுநீர் வாய்க்கால்கள், கால்வாய்கள் ஆகியவை காணப்பட்டன. ஹராப்பா மக்கள் சுட்ட மற்றும் சுடாத செங்கற்களையும் கற்களையும் கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தினாங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே 6th பார்த்துருக்கோம். சுட்ட செங்கற்கள்னு அதில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதில் 9th என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுட்ட மற்றும் சுடாத ரெண்டையுமே பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சுட்ட மற்றும் சுடாத செங்கற்களையும் கற்களையும் கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தினாங்க. உள்ளாட்சி அமைப்பு ஒன்று நகரங்களில் திட்டமிடுதலை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடும். சில வீடுகளில் மாடிகள் இருந்தன. மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு மாபெரும் குளியல் குளம் ஒரு முக்கியமான கட்டுமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த குளத்தின் அருகே நன்கு தளமிடப்பட்ட பல அறைகளும் உள்ளன. தோண்டி எடுக்கப்பட்ட சில கட்டுமானங்கள் களஞ்சியங்கள் போல் காணப்படுகின்றன. அதே மாதிரி ஹராப்பர்களின் அரசமைப்பு பற்றி நமக்கு சரியான விவரங்கள் வந்து தெரியல. ஆனால் பண்டைய அரசு போன்ற ஒரு அரசியலமைப்பு இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ள ஒரு சிலை பூசாரி அரசன் என்று அடையாளம் காட்டுகிறது. ஆனால் அது சரியானதா என்று உறுதிப்படுத்தலை. மொகஞ்சதாரோவில் தான் என்ன சிலை கிடைச்சிருக்குது அப்படின்னா பூசாரி அரசன் அப்படிங்கிற ஒரு சிலை வந்து கிடைச்சிருக்குது. அதாவது மொகஞ்சதாரோவில் பார்த்தோன்னா, ஹராப்பாவில் பார்த்தோன்னா தெருக்கள், கழிவுநீர் குழாய்கள் எல்லாமே வந்து காணப்படுது. திட்டமிடப்பட்ட கால்வாய்கள் எல்லாம் இருக்குது. சுட்ட மற்றும் சுடாத செங்கற்கள் ரெண்டையுமே என்ன பண்ணியிருக்காங்க, கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு குளியல் குளம் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது குளியல் குளம். அதே மாதிரி ஒரு திட்டமிடப்பட்ட அரசியலமைப்பு இருந்திருக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகமானதாக தான் இருக்குது. ஆனாலும் அங்கே வந்து மொகஞ்சதாரோவில் ஒரு பூசாரி அரசன் சிலை வந்து கிடச்சிருக்குது. அது வந்து இருந்திருக்கலாமா இல்லையா அப்படிங்கிறது வந்து சரியான அளவில் தெரியல. இருந்தாலும் ஆனால் அது சரியானதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியல. மொகஞ்சதாரோவில் என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா பூசாரி அரசன் சிலை வந்து கிடச்சிருக்குது. ஹராப்பா தான் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் என்பதால் சிந்துவெளி நாகரிகம் ஹராப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுது. எதனால நம்ம வந்து சிந்துவெளி நாகரிகத்தை ஹராப்பா நாகரிகம் அப்படின்ட்டு சொல்கிறோம் அப்படின்னா ஹராப்பா தான் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம். அதனால தான் நம்ம சிந்துவெளி நாகரிகத்தை ஹராப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வேளாண்மையும் கால்நடை வளர்ப்பும். ஹராப்பா மக்கள் வேளாண்மையில் ஈடுபட்டாங்க. அவங்களுடைய முக்கியமான தொழில் எது அப்படின்னா வேளாண்மையில் ஈடுபட்டாங்க. கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டார்கள். இரட்டை சாகுபடி முறைகளை அவர்கள் கடைபிடித்தார்கள். அவங்க வந்து வேளாண்மை பண்ணாங்க. கோதுமை, பார்லி, பலவிதமான திணை வகைகளை வந்து பயிரிட்டாங்க. என்ன மாதிரி சாகுபடி முறைனா இரட்டை சாகுபடி முறைகளை வந்து அவங்க கடைபிடிச்சாங்க. ஆடு மாடுகள் வளர்த்தலும் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அதே மாதிரி கால்நடையையும் வளர்த்தாங்க. மாடுகள், செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள் அவர்கள் வளர்த்தாங்க. யானை உள்ளிட்ட பல விலங்குகள் பற்றி அறிந்திருந்தாங்க. ஆனால் எது தெரியாதுன்னா குதிரையை வந்து அவங்க பயன்படுத்தலை. யானை, ஆடு, மாடு, செம்மறி ஆடு, வெள்ளாடு இதெல்லாம் பார்த்தோன்னா வளர்த்தாங்க. யானையை பற்றி அறிவு வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. யானையை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தாங்க. ஆனால் குதிரை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியாது. ஹராப்பாவில் மாடுகளை என்னென்று அழைச்சாங்க அப்படின்னா ஜெபு அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பெரிய வகை மாட்டின் இனம். சிந்துவெளி முத்திரைகளில் இவ்வகையான பெரிய காளை உருவம் வந்து பரவலாக காணப்படுது. ஹராப்பாவில் மாடுகளை வந்து என்னன்னு சொன்னாங்கன்னா ஜெபு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய முத்திரைகளில் வந்து இந்த மாடு, இந்த பெரிய காளை உருவம் வந்து பரவலாக காணப்படுது. அவங்களுடைய மண்பாண்ட கலை பார்த்தோம் அப்படின்னா சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்துச்சு. அவங்களுடைய மண்பாண்டங்கள் என்ன கலரில் இருந்துச்சுன்னா சிவப்பு வண்ணமாக இருந்துச்சு. அது மேலே கருப்பு வண்ண ஓவியம் வந்து தீட்டப்பட்டிருந்துச்சு.
ஜாடிகள், துளையிடப்பட்ட ஜாடிகள், கோப்பைகள், எஸ் வடிவ ஜாடிகள், தட்டு, சிறுதட்டு, கிண்ணம், பானைகள் இந்த மாதிரி பலவிதமான மண்பாண்டங்களை வந்து செஞ்சாங்க. அரச மர இலை, மீன் செதில், ஒன்றை ஒன்று வெட்டும் வட்டங்கள், குறுக்கும் நெடுக்குமான கோடுகள், கிடைமட்ட கோட்டுப்பட்டைகள், கணித வடிவியல் ஜியோமிதி வடிவங்கள், செடி கொடிகள் என பல்வேறு ஓவியங்களை கருப்பு நிறத்தில் தீட்டினாங்க. பானை வந்து சிவப்பாக தான் இருந்துச்சு. அது மேலே வந்து இந்த மாதிரி பல்வேறு உருவங்களை வந்து கருப்பு நிறத்தில் வந்து தீட்டினாங்க. அடுத்து அவங்க யூஸ் பண்ண அந்த உலோக கருவிகள், ஆயுதங்கள் பார்த்தோம் அப்படின்னா ரோரிசெட் பிளேடுகள் அப்படிங்கிறத வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. அது எங்கே கிடச்சிது அப்படின்னா ஷிகர்பூர், குஜராத்தில் இருக்கக்கூடிய ஷிகர்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் கிடச்சிது. ரோரிசெட் பிளேடுகள் அது எங்கே கிடச்சிது அப்படின்னா ஷிகர்பூர், குஜராத். ஹராப்பா பண்பாட்டு மக்கள் செர்ட்டு என்ற சிலிக்கா கல் வகையில் செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட கருவிகளை வந்து பயன்படுத்தினாங்க. அவங்க எதனுடைய பயனை அறிந்திருக்கவில்லை அப்படின்னா இரும்பு பற்றி அவங்களுக்கு வந்து அதிகமாக அறிவில்லை. இரும்பு அவங்களுக்கு தெரியாத ஒன்று அப்படின்னா இரும்பும் குதிரையும் அவங்களுக்கு தெரியாது. ஹராப்பா பயன்பாட்டு மக்கள் பார்த்தோம்னா செர்ட்டு அப்படிங்கிற சிலிக்கா கல் வகையில் செய்த பிளேடுகளை வந்து பயன்படுத்தினாங்க. அதை வந்து ரோரிசெட் பிளேடுகள்னு சொன்னாங்க. அது எங்கே கிடைக்குது அப்படின்னா ஷிகர்பூர், குஜராத்தில் வந்து கிடைக்குது. இது இல்லாமல் கூர்மையான கருவிகள், உளி, ஊசி, மீன் தூண்டில் முட்கள், கத்தி, நிறுவை தட்டு, முகம் பார்க்கும் கண்ணாடி, அஞ்சனம் தீட்டும் குச்சி போன்றவை இதெல்லாம் வந்து செம்பில் செய்யப்பட்டன. செம்பில் செய்த அம்புகள், ஈட்டி, உளி, கோடாரி ஆகிய கருவிகளை வந்து இவங்க என்ன பண்ணாங்க, பயன்படுத்தினாங்க. மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ள நடமாடும் பெண் சிலை, பெண்ணின் சிலை அவர்களுக்கு மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் லாஸ்ட் வேக்ஸ் என்னும் தொழில்நுட்பம் இந்த மெழுகு செயல்முறை மூலமாக தெரிந்திருப்பதை காட்டுகிறது. மொகஞ்சதாரோவில் ஒரு சிலை கிடச்சிருக்குது, நடமாடும் பெண் சிலை. அது வந்து பார்த்தோன்னா இது மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா அவங்களுக்கு லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது நமக்கு காட்டுது. என்ன அப்படின்னா மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் அந்த சிலை வந்து எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னா மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி செஞ்சுருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது இது வந்து காட்டுது, இந்த சிலை வந்து காட்டுது. ரோரி செட் என்பவை பாகிஸ்தானில் உள்ள ரோரி என்ற பகுதியிலிருந்து பெறப்பட்ட செர்ட்டு மூலப்பொருட்களை குறிக்கிறது. ரோரி செட் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானில் உள்ள ரோரி அப்படிங்கிற பகுதியிலிருந்து பெறப்பட்ட செர்ட் அப்படிங்கிற மூலப்பொருளை குறிக்குதாம். இவை ஹராப்பா மக்களால் கூர் ஆயுதங்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்டன. இது இல்லாமல் அந்த ரோரி செட் பிளேடுகள் எங்கே கிடைச்சிது அப்படின்னா ஷிகர்பூர், குஜராத்லேயும் கிடச்சிது. அதான் அந்த படத்துக்கு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. ரோரி செட் பிளேடுகள் வந்து ஷிகர்பூர், குஜராத்தில் கிடச்சிது. ஆனால் அந்த ரோரி அப்படிங்கிற பகுதி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானில் உள்ள ரோரி அப்படிங்கிற பகுதியிலேருந்து கிடைத்த ஒரு செர்ட்டுங்கிற மூலப்பொருளாம். இதுலேருந்து தான் என்ன பண்ணாங்க, இந்த கூர் ஆயுதங்கள்லாம் உருவாக்குனாங்க. ஹராப்பா மக்கள் கல் மற்றும் வெண்கலத்தாலான ஆயுதங்களையும் பயன்படுத்தினாங்க.
அடுத்து அவங்களுடைய ஆடை அணிகலன்கள் பார்த்தோன்னா பருத்தி மற்றும் பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள். ஹராப்பா மக்கள் வந்து பருத்தி மற்றும் பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள். நம்ம சிக்ஸ்த்தில் பார்த்துருப்போம், பருத்தி ஆடைகள் தான் அவங்களுக்கு முக்கியமான ஆடைகள். அதே மாதிரி கம்பளி ஆடைகளும் வந்து அவங்க அணிஞ்சாங்க. பட்டு வந்து அவங்க அணிஞ்சதாக அவங்க சொல்லப்படலை. பட்டு பற்றி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அறிந்திருந்தார்கள். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு சிக்ஸ்த்து புக்கில் வந்து பட்டு பற்றியே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது பருத்தி ஆடைகள் தான் அவங்களோட முக்கியமான ஆடை, கம்பளி ஆடைகளையும் அணிஞ்சாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட்டு பற்றி என்ன பண்ணியிருந்திருக்காங்க, அறிந்திருக்கிறார்கள். உலோகத்தாலும் கல்லாலுமான அணிகலன்களை பயன்படுத்தினாங்க. செம்மணிக்கல் கார்னீலியன் அப்படிங்கிற ஒரு அணிகலன் தான் முக்கியமாக அவங்க யூஸ் பண்ணது. செம்பு மற்றும் தங்கத்தாலான அணிகலன்களையும் செஞ்சாங்க. கல் மற்றும் கல் அணிகலன்கள், சங்கு வளையல்களும் செஞ்சுருந்தாங்க. சிலவற்றில் அணி வேலைப்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. இதை வந்து அவங்க எங்கே ஏற்றுமதி செஞ்சாங்க அப்படின்னா மெசபடோமியாவுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. இந்த அணிகலன்கள்லாம் அவங்க எங்கே ஏற்றுமதி செஞ்சாங்க அப்படின்னா மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செஞ்சாங்க. அவங்களுடைய வணிக பரிமாற்றம் பார்த்தோன்னா ஹராப்பா மக்கள் வந்து மெசபடோமியர்களுடன் தான் நெருங்கிய வணிக தொடர்பு இருந்துச்சு. மேற்காசிய பகுதிகளான ஓமன், பக்ரைன், ஈரான், ஈராக் போன்ற பகுதிகளில் ஹராப்பா முத்திரைகள் வந்து கிடைத்துள்ளன. ஹராப்பா மக்கள் வந்து மெசபடோமியர்களுடன் தான் நெருங்கிய வணிக தொடர்பு கொண்டிருந்தாங்க. மேற்காசிய பகுதிகளான ஓமன், பக்ரைன், ஈரான், ஈராக் போன்ற பகுதிகளில் ஹராப்பா முத்திரைகள் வந்து கிடைச்சிருக்குது. கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவிற்கும் ஹராப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிக்கும். இது வந்து இந்த குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின். கியூனிஃபார்ம் ஆவணங்கள் வந்து எதை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னா மெசபடோமியாவிற்கும் ஹராப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வந்து வெளிப்படுத்துது. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படக்கூடிய மெலுக்கா அப்படிங்கிற குறிப்பு வந்து எதை குறிக்குது அப்படின்னா சிந்து பகுதியை வந்து குறிக்குது. எடைகள் அளவீடுகள், அப்புறம் வந்து அவங்க என்னென்ன இதெல்லாம் பயன்படுத்துனாங்கன்னு பார்க்கலாம். ஹராப்பா மக்கள் பார்த்தோன்னா எடைகள் அளவீடுகளை வந்து பயன்படுத்தினாங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுடைய வணிக காரணங்களுக்காக தான் இந்த எடைகள்லாம் வந்து பயன்படுத்தினாங்க. கனசதுரமான செர்ட் எடைகள் கிடைத்துள்ளன. ஹராப்பா நாகரிக பகுதிகளில் கனச்சதுர செர்ட் எடைகள் வந்து கிடைத்துள்ளன. தராசுகளுக்கான செம்பு தட்டுகளும் கிடைத்துள்ளன. அதே மாதிரி ஈரடிமான எண்முறை அவங்க பயன்படுத்தின அந்த எண்முறை பார்த்தோன்னா ஈரடிமான பைனரின்னு சொல்லுவாங்களே அது வந்து பயன்படுத்தினாங்க. எடைகளின் விகிதம் பார்த்தோன்னா 1:2:4:8:16:32 என்று இரண்டு இரண்டு மடங்காக அதிகரித்தன. அவங்க வந்து ஈரடிமான எண்முறை தான் பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி அது வந்து எப்படி அதிகரித்தது அப்படின்னா ரெண்டு ரெண்டாக வந்து அது இரண்டு இரண்டு மடங்காக அதிகரித்தன. 1:2 அடுத்து 4:8:16:32 அப்படின்ட்டு இரண்டு இரண்டு மடங்காக அதிகரித்தன. அவங்களுடைய முத்திரைகள் மற்றும் எழுத்துக்கள் பார்க்குறோம். ஹராப்பா மக்கள் பார்த்தோன்னா நுரைக்கல், செம்பு, சுடுமண், தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் வந்து கிடைச்சிருக்குது. இவை வணிக நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹராப்பா பண்பாட்டு பகுதியில் நுரைக்கல், செம்பு, சுடுமண், தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி ஹராப்பா எழுத்துக்களை இதுவரை நம்மளால் என்ன பண்ண முடியலன்னா சரியாக வாசிக்க முடியவில்லை. ஹராப்பா பகுதியிலிருந்து சுமார் 5000 சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
ஹராப்பா பகுதியிலேருந்து எவ்வளவு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா 5000 எழுத்து தொகுதிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனால தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சில அறிஞர்கள் இவை திராவிட மொழி அப்படின்னு கூட உறுதியாக கருதுகின்றார்கள். சிந்துவெளி நாகரிகம் தான் இந்திய பண்பாட்டு உருவாக்கத்துக்கான அடித்தளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹராப்பா எழுத்துக்களை இது வரைக்குமே நம்மளால் என்ன பண்ண முடியலன்னா சரியாக வாசிக்க முடியல. 5000 சிறு எழுத்து தொகுதிகள் வந்து நமக்கு கிடச்சிருக்குது இது வரைக்குமே. அதே மாதிரி ஹராப்பா பகுதியில் கிடைத்துள்ள சுடு மண்ணாலான சிறு சிலைகள், மண்பாண்டங்கள், ஓவியங்கள், வெண்கல சிலைகள் ஆகியவை ஹராப்பா மக்களின் கலைத்திறமையை காட்டுகின்றன. மாக்கல்லில் செய்யப்பட்ட மதகுரு அல்லது அரசன், செம்பில் வார்க்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலை ரெண்டுமே எங்கே கிடச்சிது அப்படின்னா மொகஞ்சதரோவில் கிடச்சிது. மாக்கல்ல செய்யப்பட்டது அந்த மதகுரு அரசன், செம்பில் செய்யப்பட்டது அந்த நடமாடும் பெண் சிலை. ரெண்டுமே எங்கே கிடச்சிது அப்படின்னா மொகஞ்சதரோவில் வந்து கிடச்சிது. இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா ஹராப்பா, மொகஞ்சதரோ, தொலாவிராவில் கிடைத்துள்ள கற்சிலைகள் ஆகியவை இந்த பகுதியின் முக்கியமான கலைப்படைப்புகள். கற்சிலைகள் எங்கே கிடச்சிருக்குது அப்படின்னா ஹராப்பா, மொகஞ்சதரோ, தொலாவிராவில் வந்து கிடச்சிருக்குது. இதே இல்லாமல் வண்டிகள், பொம்மைகள், கிளுகிளுப்பைகள், பம்பரங்கள், கோலி குண்டுகள் இந்த மாதிரி விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இதில் வந்து ஹராப்பா மக்களின் அவங்க வந்து பொழுதுபோக்கு விளையாட்டை வந்து நமக்கு தெரியுது. இது மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா பொழுதுபோக்குக்காக இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. அடுத்து வந்து அவங்களுடைய சமயம் பார்க்குறோம். சிந்துவெளி மக்கள் இயற்கையை தான் வணங்கினார்கள். சிந்துவெளி மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, இயற்கையை வழிபட்டாங்க. அரச மரத்தை வந்து வழிபட்டார்கள். சில சுட்ட களிமண் சிலைகள் பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று உள்ளன. அவங்க வந்து முக்கியமாக சிந்துவெளி மக்கள் வந்து இயற்கையை தான் வழிபட்டாங்க. அரச மரத்தை வந்து வழிபட்டாங்க. சுட்ட களிமண் சிலைகள் வந்து பெண் தெய்வத்தை குறிப்பது போல இருக்குது. காலிபங்கனில் நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்டன. நெருப்பு குண்டங்கள் வந்து எங்கே கிடைச்சிருக்குது அப்படின்னா காலிபங்கனில் வந்து கிடைச்சிருக்குது. இறந்தவர்களை புதைப்பது வழக்கத்தில் இருந்தது. இறந்தவர்களை எரிக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்றுகள் அரிதாக கிடைத்துள்ளன. பொதுவாக இறந்தவர்களை என்ன பண்ணாங்கன்னா புதைக்க தான் செஞ்சாங்க. எரிப்பதற்கான சான்றுகள் வந்து அரிதாக கிடைச்சிருக்குது. சில அரிதான சான்றுகள் தான் கிடைச்சிருக்குது. அடுத்து சிந்துவெளி எழுத்துக்கள் பார்க்குறோம். ஹராப்பா மக்கள் எழுதும் கலையை வந்து அறிஞ்சிருந்தாங்க. இந்த எழுத்துக்கள் வந்து எதுலலாம் இருக்குது அப்படின்னா இலச்சினைகள், சுடுமண் முத்திரைகள், மண்பாண்டங்களில் காணப்படுது. பொறிப்புகள் மிகவும் குறுகியவை. தொடர் சரியாக 5க்கும் குறைவான குறியீடுகளையே கொண்டுள்ளன. அந்த தொடர்கள் அவங்க பொறிப்புகள் வந்து மிகவும் குறுகியதாக தான் காணப்படுது. தொடர்கள் வந்து 5க்கும் குறைவான குறியீடுகளை கொண்டு காணப்படுது. அதே மாதிரி உங்களுடைய எழுத்துக்கள் எப்படி இருந்தது அப்படின்னா வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டன. வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டன உங்களுடைய எழுத்துக்கள். கணினி மூலம் பகுப்பாய்வு செய்த ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்று கூறுகிறார். அப்போ சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன அப்படி என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ். அவர் என்ன சொல்றாருன்னா சிந்துவெளி எழுத்துக்களை பார்த்தா திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்றாரு ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ். எழுத்துக்கள் எப்படி எழுதுனாங்க? வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கம் நோக்கி எழுதப்பட்டன.
அடுத்து பார்த்தோன்னா சிந்துவெளி நாகரிகம் குறித்து விரிவான ஆய்வு செய்த அறிஞர் ஐராவத மகாதேவன். இவர் என்ன சொல்றாருன்னா ஹராப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை காணலாம் அப்படின்னு சொல்றாரு. ஹராப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை காணலாம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஐராவத மகாதேவன் வந்து சொல்றாரு. மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்டவைகளில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன என்று ஐராவத மகாதேவன் வந்து சொல்றாரு. மயிலாடுதுறையில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்கோடாரியில் இருக்கக்கூடிய குறியீடுகள் வந்து சிந்துவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த குறியீடுகளை ஒத்திருக்குது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஐராவத மகாதேவன். மே 2007ஆம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையினால் பூம்புகாருக்கு அருகில் மேல் பெரும்பள்ளம் என்ற இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகள் மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்ட இலட்சினைகளை போன்று உள்ளன. 2007 மேல தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து பூம்புகாருக்கு அருகே மேல பெரும்பள்ளம் அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, பானைகளில் உள்ள அம்பு போன்ற பானைகளில் அம்பு போன்ற குறியீடுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னா மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்ட இலட்சினைகளை போல உள்ளன. இதே மாதிரி சிந்துவெளி நாகரிகத்தை வந்து எப்படிலாம் பிரிக்கிறோம் அப்படின்னா கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் என்று பல்வேறு குழுக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. சிந்துவெளியில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள், எத்தனை குழுக்கள் அப்படிங்கிறது சொல்லலை, ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்திருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னா விவசாயிகள் இருந்திருக்காங்க, கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர். அதே மாதிரி சிந்துவெளி கீழ்கண்டவாறு பிரிக்கப்படுது. கிமு 3300லேருந்து கிபி 2600 வரைக்கும் காலகட்டம் வந்து தொடக்க கால ஹராப்பா அப்படின்னு அழைக்கப்படுது. தொடக்க கால ஹராப்பாவுடைய ஆண்டு என்ன அப்படின்னா கிமு 3300லேருந்து கிபி 2600 வரைக்கும், கிமு 3300 டு கிபி 2600 வரைக்கும் தொடக்க கால ஹராப்பா. அதே மாதிரி கிமு 2600லேருந்து 1900 வரைக்கும், 1900 வரைக்கும் முதிர்ந்த ஹராப்பா. அதாவது அந்த 1900 தான் என்ன ஆகும் அப்படின்னா ஹராப்பா நாகரிகம் வந்து சரிய தொடங்கும். அப்போ 2600லேருந்து 1900 வரைக்கும் முதிர்ந்த ஹராப்பா அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிந்தைய ஹராப்பா அப்படிங்கிறது கிமு, அதாவது கிமு 1700 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து பிந்தைய ஹராப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தொடக்க கால ஹராப்பாங்கிறது கிமு 3300லேருந்து கிபி 2600 வரைக்கும். அடுத்து முதிர்ந்த ஹராப்பா 2600லேருந்து 1900 வரைக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிந்தைய ஹராப்பா அப்படிங்கிறது கிமு 1700ன்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகம் எப்போ வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னா அதாவது கிமு 1900லேருந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து வீழ்ச்சி அடைய தொடங்கியது. பருவநிலை மாற்றம், மெசபடோமியாவுடனான வணிகத்தில் வீழ்ச்சி, நதியில் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கு, அந்நியர் படையெடுப்பு.
அந்த காரணத்தினால என்ன பண்ணாங்க? நாகரிகம் வீழ்ச்சி பெறவும் மக்கள் வந்து என்ன பண்ணாங்க? தெற்கு மற்றும் கிழக்கு திசை நோக்கி இடம்பெயரவும் சில முக்கியமான காரணங்களாக அமைந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகம் முற்றிலுமாக அழிந்து விடவில்லை, அது ஒரு கிராம பண்பாடாக இந்தியாவில் தொடர்ந்தது. சிந்து நாகரிகங்கிறது பார்த்தோன்னா முழுசாக வந்து அழியலை, அது ஒரு கிராம பண்பாடாக அது இந்தியாவில் வந்து தொடர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வரலாற்று அறிஞர் பர்போலாவின் கருத்துப்படி சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன அப்படின்னு சொல்கிறாரு. வரலாற்று அறிஞர் பர்போலா அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் வந்து திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்து போகின்றன அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்து போகின்றன என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா வரலாற்று அறிஞர் பர்போலா. புதிய கற்காலத்துக்கு பிறகுதான் வெண்கல காலத்தில் நாகரிகங்கள் வந்து தோன்றின. புதிய கற்காலத்துக்கு பிறகு எப்போ தோன்றுச்சு? வெண்கல காலத்தில் தான் நாகரிகங்கள் வந்து தோன்றின. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா 11th இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் வந்து பார்க்கலாம்.